இன்றைய பொன்விழா தலைமை ஏற்றிருக்கிற நண்பர் அவர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கன்றி. அப்புறம் தணிகை மீட்ட பிறகு ஒரு பாடல் எழுதினேன். ஏன் மீட்டோம் தணிகை தன்னை என்று கூறி ஏளனமாய் சிலர் பின்னால் பேச கேட்டேன். உரிமை என்றால் இன்னதென்று தெரியாத அந்த உளுத்தர்களும் இருந்தார்கள் இதுபோல் என்னார். தெருவோரம் நின்று கொண்டு கேலி பேசி, தெருவோரம் நின்று கொண்டு கேலி பேசி சிறை சென்றால் வந்திடுமோ தணிகை என்று பரிகாசம் செய்தவர் தான் தணிகை மண்ணில் பல வளமும் பெற்று இன்று வாழ காண்போம். படைவீடு ஆறு என்று முருகனுக்கு, படைவீடு ஆறு என்று முருகனுக்கு படைத்திட்டார் பண்டை ஒரு நாளில் முன்னோர். இடைப்பட்ட காலம் தன்னில் தணிகை மட்டும் இருந்திடவோ ஆந்திரத்தார் கையில் என்று இனிய தமிழ் இலக்கியத்தை கற்ற செம்மல் ம.பொ.சி அவர்கள். அவர்களுடைய முயற்சி, அவர் தமிழினுடைய மரபுகளையும் சரித்திர வரலாறுகளையும் படித்ததோடு அல்லாமல், படிப்பது என்பது வேறு, படைப்பது என்பது வேறு. படிப்பவர்கள் நிறைய பேர் உண்டு, ஆனால் படைப்பவர்கள் யாரோ ஒரு சிலர்கள். அந்த ஒரு சிலர்களில் ம.பொ.சி ஐயா அவர்கள் சொன்னார், சொல்வது என்பது சுலபம், செய்வது என்பது கடினம். அன்றைய நிலையிலே இந்த நாடு இருந்த நிலைமையை அவர் யூகித்து பார்த்தார். சிலப்பதிகாரத்திலே வருகின்ற சில வரியை சொல்லுகிறேன். அதாவது, பொதியில் ஆயினும் இமயமாயினும் பதியேழு அறியா பழங்குடி கெழிய பொது அரு சிறப்பின் புகாரை ஆயினும் நடுங்கின்ற நிலைய அல்லது என்பதை ஒடுக்கும் கூறார். அதாவது சிறப்புக்குன்னு சொல்லணும்னா வடக்கே இமயமலையும் தெற்கே பொதிகை மலையும் சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நகரம் என்பதை பூம்புகார் எடுத்து காட்டுகின்றார். அந்த பூம்புகார் நகரம் என்பது பழங்குடி மக்கள் அங்கே வாழ்ந்த இடம். அந்த நகரத்திலே எல்லையில்லாமல் யார் வந்து கப்பலிலே வியாபாரம் செய்த காலம் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த பொருளை தந்து கொண்டே இருக்கின்ற கடல் வணிகமாக இருந்த சமுத்திரம் என்று சொல்லுகிறார். அப்படி இருந்த அந்த தமிழகம் சில நாட்களிலே சில இடங்களிலே கடல் கொந்தளித்ததாம். இதை வந்து தமிழனுடைய வீர வரலாற்றிலே கூறுகிறார் நமது இளங்கோவடிகள். என்ன சொல்லுகிறார்? அதாவது ஒரு தமிழனுடைய வீர மரபை எடுத்து காட்டுகிறார். அந்த வீர மரபிலே கடல் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அந்த கடல் கொந்தளிப்பு ஏற்படும் பொழுது நம்முடைய குமரி மாவட்டம் சில அழிந்து போகிறது. அதை எடுத்து சொல்லி வீரன் தமிழனுடைய வீரத்தை சொல்லுகிறார். அந்த வீரத்தினுடைய வரலாற்றை ஐயா ம.பொ.சி அவர்கள் மிக அழகாக எடுத்து நமக்கெல்லாம் சொல்லி இருக்கிறார்.
அதாவது பஃறுளி ஆறு, பஃறுளி ஆறு என்பது அந்த குமரி மாவட்டத்தில் இருக்கிறது. அந்த பஃறுளி ஆற்றை அடுத்து பல இடங்களை எல்லாம் கடல் கொந்தளித்து அழித்து விட்டதாம். அந்த இடத்தை அழித்து விட்டாலும் அதற்கு ஈடாக நம்முடைய தமிழக வேந்தர்கள் வடதிசையை நோக்கி சில இடங்களை கைப்பற்றி அங்கே வெற்றி வாகை சூடினார்கள். அந்த இழப்புக்கு ஈடாக என்று சொல்லி வரலாறு கூறுகிறது. இப்படி ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நமது ஐயா ம.பொ.சி அவர்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் மாநாடு என்று சொன்னால் முதல் நாள் மாநாடு இலக்கிய மாநாடாக இருக்கும், இரண்டாவது நாள் மாநாடு அரசியல் மாநாடாக இருக்கும். ஏன் அவர் இலக்கிய மாநாடை தொடக்குகிறார் என்றால், இலக்கியம் தெரிந்தவன், இலக்கியத்தினுடைய உட்கருத்தை படித்தவன், ஆய்ந்து பார்க்கின்றவன் அரசியலுக்கு வந்தால் அந்த அரசியல் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே தான் முதல் நாள் இலக்கிய மாநாடும் இரண்டாம் நாள் அரசியல் மாநாடும் நடத்தி அவர் எப்பொழுதுமே செய்வார். இவர் பிறந்த ஜாதிக்கு இவர் ஏழ்மையில இருந்தாரு, கஷ்டத்துல இருந்தாரு. ஆனா ஜாதியினுடைய ஒற்றுமை கூட அவர் பெற முடியாத நிலைமை. கிராமணியார் என்பவர்கள் கல் இறக்கும் இனத்தை சார்ந்தவர்கள், தொழில் அவர்கள் செய்யக்கூடிய தொழில், அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த இனத்திலே பிறந்துவிட்டு இவர் மாலையானால் காங்கிரஸ்காரர் அல்லவா, போராட்டம் நடத்தி கொண்டு கூட்டம் சேர்த்து கொண்டு அவர் தயவு செய்து கல்லு குடிக்காதீங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்துவாரு. அங்க என்ன பண்ணாங்க, ஏதோ சில்லற பசங்கெல்லாம் கல்லை குடிச்சுவிட்டு ம.பொ.சி வாயில இருக்கிற அந்த இவரு கல்லை மூஞ்சி ம.பொ.சியை அசிங்கப்படுத்துவாங்க. அதோட இல்ல, ம.பொ.சி அசிங்கப்படுத்தும் போது லாரியில வந்து போலீஸ்காரன் வருவான். ஏன்னா கிளர்ச்சி செய்யறவங்கள இந்த கிளர்ச்சிக்காரன் வந்து விட்டு வைக்க மாட்டாங்கல்ல, தடியால அடிச்சு ம.பொ.சி எல்லாம் லாரியில ஏற்றிக்கின்னு போயிடுவான். அடே ம.பொ.சி போயிட்டாரு வாங்கடா நம்ம காஃபி சாப்பிடலாம்னு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் சுதந்திர காலத்திலே அவர் போராடி சிறை சென்று மீட்ட இந்த சுதந்திர நாட்டை அவர் ஆண்டு கொண்டிருந்தால் எத்தனையோ பதவிகளை வகித்து வாழ்ந்திருப்பார். ஆனால் அவர் எல்லையை மீட்க வேண்டும் என்ற கொள்கையுடையவராக இருந்த காரணத்தால் அந்த மறுநாளே திருவாலங்காடு வழியாக போராட்டம் விட்டு விட்டு தொடங்கி நாம் 1960 முட்டாள் தினத்தன்று நாம் இந்த தணிகையை மீட்டோம் என்ற ஒரு நிலைமை வைத்து இந்த நிலைமையிலே இன்னும் இருக்கின்ற ஆர்வங்கள் எல்லாம் எங்களுக்கு உண்டு. அன்று மாநாடு அந்த 60வது விழாவிலே சொன்னார் ம.பொ.சி ஐயா அவர்கள். என்ன சொன்னார்? மீட்டோம் வேங்கடத்தை, தணிகையை மீட்டோம் என்றால் மீட்போம் வேங்கடத்தை என்று தொண்டர்களெல்லாம் குரல் கொடுத்தார்கள். அந்த எழுச்சி இன்று காணுகிறது. இப்பொழுது வேங்கடத்தை மீட்க வேண்டும் என்ற முயற்சியை கைக்கொண்டு நம்முடைய பாரம்பரியமான, அதாவது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை கூறும் தமிழ்நல் உலகம் என்கிறார்.
அதை விடுத்து சிலப்பதிகாரத்தில் இன்னும் தெளிவாக சொல்லுகிறார் இளங்கோவடிகள். நெடியோன் குன்றம், தொடியோல் பவம். நெடியோன் குன்றம் என்றால் மலையை சார்ந்த இடம் வடக்கே. தொடியோல் பவம், பவம் என்றால் கடல். இந்த எல்லைக்கு கூட தெய்வங்களை காவலாக வைத்து நாம் அந்த நாளிலே இருந்து எல்லை கோடுகளுக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். இருக்கின்ற இந்த இயக்கத்தின் போராட்டங்களிலே வெற்றி பெற்று எங்களால் முடிந்த அளவு நாம் இழந்த எல்லைகளை மீட்போம் என்று கூறி இந்த அளவிலே எனக்கு வாய்ப்பினை தந்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.